வணக்கம், நான் உங்கள் Saravana Baskar. நாம் இன்னைக்கு ட்ராவல் பண்ண போகிறது adventurous and most dangerous road in India, தமிழ்நாடுல தருமபுரியில் இருக்குது. தர்மபுரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற இந்த தொப்பூர் கணவாய் ஒரு முக்கியமான நேஷ்னல் ஹைவே. இங்கே இருந்து பெங்களூருக்கு 166 கிலோமீட்டர், தர்மபுரிக்கு 30 கிலோமீட்டர். இரண்டு மலைகளுக்கு இடைப்பட்ட பகுதியை கணவான்னு சொல்லுவாங்க. தூரமாக தெரிகிற தொப்பூர் மலை. சேலம்ல இருந்து வர ரயில்வே ட்ராக். இங்கே தொப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. தருமபுரி ஓசூர் வழியாக பெங்களூர் போகும். இந்த காட் செக்ஷன் நல்லா இருக்குங்க ட்ரெயின் ட்ராவலில். NH 44 Srinagar to Kanyakumari ஹைவேங்க. Thoppur ஊருக்கு ரைட்டில் போகணும், 500 மீட்டர்ஸ். ஹோண்டா ஆக்டிவா 3Gயில் நம்ம ட்ராவலுங்க. நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நன்றி. தொப்பூர் காட் செக்ஷன் மட்டும் 6 கிலோமீட்டர். அதில் 2.5 கிலோமீட்டர் ரொம்ப டேஞ்சரஸ் கர்வ் தான். சேலம் டு தருமபுரி சற்று மேடாக இருக்கும், அதனால் ஆக்சிடென்ட் கம்மி. ஆனால் தருமபுரி டு சேலம் எல்லாம் தாழ்வாக இருக்கும், ரொம்ப இறக்கம். இங்கே டேர்னிங் ஜாஸ்தி, அதனால் பிரேக் நிற்க மாட்டேங்குது. தருமபுரி டு சேலம் ரோட் ரொம்ப சரிவான சாலை. செகண்ட் கியரில் போகணும். சில லாரி டிரைவர் அண்ணா டீசல் சேவ் பண்ணணும்னு இன்ஜின் ஆஃப் பண்ணிட்டு மற்றும் நியூட்ரல் கியரில் போகிறாங்க. இப்படி பண்ணாதீங்க. நான் சில லாரி டிரைவர் அண்ணா கிட்ட பேசும்போது அவங்க சொன்னது. இந்த area Berigam B reserved forest area. ஆரம்பமே சம்பவம் பண்ண பார்க்குறாரு பாருங்களேன் இந்த லாரி பண்ற சேட்டைய. இந்த மாதிரி போறதுனால தான் ஆக்சிடென்ட் நடக்குது. தொப்பூர் கணவாய். இந்த தொப்பூர் பிரிட்ஜ் அதிகமாக டிவியில் பார்ப்பீங்க, ஆக்சிடென்ட் ஆகிற ஏரியா. இந்த பிரிட்ஜ் அப்படியே கர்வ். தருமபுரி டு சேலம் போகிறவங்க ஸ்லோவாக போங்க.
அடுத்து சம்பவம் பண்ண போகிறது இந்த பஸ்ஸு தான். இந்த மாதிரி ஏன் போகணும்? பேசஞ்சர் சேஃப்டி எல்லாம் பார்க்க மாட்டாங்களா? அதுவும் இந்த மாதிரி டேஞ்சரஸான தொப்பூர் ஏரியாவில். இந்த பஸ்ஸால் அந்த லாரிக்கு ட்ரபிள் தானே மலை ஏற ஏரியாவில். இதோ லாரி மேலே ஏற முடியாமல் ரிவர்ஸில் வருது. இது மாதிரி ஓட்டுநர்களின் கவனக்குறைவு தான் காரணம். கவனக்குறைவாக யார் ஓட்டினாலும் விபத்து ஏற்படும். இந்த நேஷனல் ஹைவே காட் செக்ஷனில் 30 கிலோமீட்டர் பர் ஹவரில் ஸ்பீட் மெயின்டைன் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் சில பேர் ஓவர் ஸ்பீடில் போகிறாங்க. இந்த காட் செக்ஷனில் இருக்கிற ஒரு ஆஞ்சநேயர் கோவில். தொப்பூர் கணவாய் ஏரியாவில் மட்டும் 4 முக்கியமான கர்வ் இருக்கு. இந்த கர்வ் ஏரியா இப்போ பெருசுபடுத்திருக்காங்க. ஏற முடியாம ஏறிட்டு இருக்கிற லாரி அவங்க லெஃப்ட் ட்ராக்ல தான் போகணும். இந்த வீடியோ பார்க்கும்போதே தெரியும் சேலம் டு தர்மபுரி இந்த ஸ்ட்ரெச் எவ்வளோ ஸ்டீப்பாக இருக்கும்னு. இந்த ரோட்ல 30 கிலோமீட்டர் பர் ஹவர்ல தான் போகணும் ஸ்பீட் லிமிட். இந்த 6 கிலோமீட்டர் காட் செக்ஷன்ல அங்கங்க சிசிடிவி கேமரா இருக்கு, மானிட்டர் பண்றாங்க. சேஃபா போங்க. கடந்த 4 வருஷத்துல 267 ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. மேஜர் ஆக்சிடென்ட் 6, அதுல 26 பேர் இறந்திருக்காங்க. 57 பேர் மைனர் இன்ஜூரி ஆகியிருக்கு டேட்டாபேஸ் படி. இங்கே இருந்து தான் செக் போஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது தருமபுரி டு சேலம் ஸ்ட்ரெச்சுக்கு. ரைட்ல பாருங்க, இங்க ரைட் சைட் ட்ராக்ல சென்டரா ஒரு ட்ராக்ல ஹெவி லாரி ஸ்டாப் பண்ணிட்டு இன்னொரு ட்ராக்ல லைட் வெஹிக்கிளை அலோவ் பண்றாங்க. ஹெவி வெஹிக்கிளை அட்வைஸ் பண்றாங்க ஸ்லோவா போக சொல்லி.
நேஷ்னல் ஹைவேல ஹெவி வெஹிக்கிள்ஸ் ரைட் ட்ராக்ல தான் போகணும். ஆனால் இந்த தொப்பூர் கணவாய் காட் செக்ஷன் ஏரியாவில் மட்டும் லெஃப்ட் சைடில் போக சொல்லுவாங்க. ரைட்டில் போய் ஆப்போசிட்டில் வர வெஹிக்கிளில் ஆக்சிடென்ட் ஆகாமல் கம்மி பண்ணதான் லெஃப்ட் சைட் ட்ராக்ல போக சொல்கிறாங்க. தர்மபுரியில இருந்து சேலம் போகிற வழியில் இருக்கிற டோல் பிளாசா தாண்டினதும் ஹெவி வெஹிக்கிளை ஸ்டாப் பண்ணி ப்ராப்பராக எப்படி போகணும்னு செக் போஸ்ட்டில் சொல்லுறாங்க. ஸ்லோவாக போக சொல்லி மைக்கில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. லோக்கலில் இருக்கிறவங்க நம்புற சில விஷயம் அமானுஷ்யம், பேய் இருக்குன்னு, அதனால இங்கே ஆக்சிடென்ட் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அஜாக்கிரதை, அதிவேகம் இவற்றின் மறுபெயர் அமானுஷ்யம். இங்க ஆக்சிடென்ட் ஸ்டாப் பண்ண இங்க 6 கிலோமீட்டருக்கு உயர்மட்ட சாலை அமைக்கும் பணிக்காக ஒன்றிய அரசு 775 கோடி சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த ஒர்க் முடிஞ்சதும் ஆக்சிடென்ட் நடக்காம இருக்கும். யார் இந்த ரோட்ல டிராவல் பண்ணாலும் ஸ்லோவாக போங்க, சேஃப்டி முக்கியம். நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் டிராவல் ரிலேட்டடாக இருக்கிற வீடியோ நம்ம சேனலில் பார்க்கலாம். இன்னொரு ட்ராவல் ஜேர்னி vlogல உங்களை பார்க்குறேன். நன்றி.